யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் ஐம்பத்தி நான்காவது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த காலத்தில் நீங்கள் எமக்கு வழங்கிய ஆதரவிற்கு நன்றி கூறுகின்றோம். எமது யாழ் மறை அலை தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்படுகின்ற யாழ் மறைமாவட்ட திருஅவை செய்திகள், இலங்கை திருஅவை செய்திகள், உலக திருஅவை செய்திகள், இன்னும் விசேட விதமாக எமது மறைமாவட்ட பங்கு திரு அவைகளிலே நடைபெறுகின்ற நிகழ்வுகளை எல்லாம் தொகுத்து செய்தியாக உங்களுக்கு நாங்கள் வழங்குகின்றோம். இன்னும் எமது மறைமாவட்டத்திலே சிறப்பாக பல்வேறு தளங்களிலே நின்று பணியாற்றுகின்றவர்களை அழைத்து அவர்களோடு கருத்துக்களம் என்னும் நிகழ்வினூடாக கலந்துரையாடி அவர்களுடைய ஆற்றல்கள் திறமைகளையும் உங்களுக்கு நாங்கள் அறியத் தருகின்றோம். இன்னும் ஞாயிறு திருப்பலி, நாளாந்த திருப்பலி, நாளாந்த மறையுரை சிந்தனை, ஞாயிறு இறைவார்த்தை சிந்தனை இவற்றினூடாக வீடுகளிலே இருக்கின்ற நோயாளர்களையும் முதியவர்களையும் ஆண்டவருடைய சன்னிதானத்திற்கு நாங்கள் அழைத்து வருகின்றோம். அவர்கள் இந்த திருப்பலிகளையும் இறைவார்த்தை சிந்தனைகளையும் பார்ப்பதனூடாக தங்களுடைய ஆன்மீக வாழ்வை வளப்படுத்திக் கொள்ளுகின்றார்கள். தனிமையிலே முதுமையிலே இருக்கின்றவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையினால் ஆறுதல் அடைகின்றார்கள். இவற்றிலே இருந்து நாங்கள் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்குகின்றோம். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் எமக்கு அனுப்பி வைப்பதனூடாக எங்களுக்கு முழுமையான ஆதரவை வழங்குகின்றீர்கள். முதலில் கடந்த வினாவிடை ஐம்பத்தி இரண்டிற்கான சரியான பதில்களை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். முதலாவது கேள்வி, இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் பல்கலைக்கழக முப்பத்தி எட்டாவது பட்டமளிப்பு விழாவில் கிறிஸ்தவ கற்கை நெறி முதுமானி பட்டத்தை எத்தனை மாணவர்கள் பெற்றுக்கொண்டார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை முப்பத்தி ஆறு மாணவர்கள். இரண்டாவது கேள்வி, இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்தவ கற்கை நெறி மாணவர்களுக்காக புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட இரண்டு விருதுகளும் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புலவர் அமுது விருது, தந்தை இம்மானுவேல் விருது. புலவர் அமுது விருது, தந்தை இம்மானுவேல் விருது. மூன்றாவது கேள்வி, இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் திருமறை கலாமன்றத்தினால் இம்முறை மேடையேற்றப்பட்ட திருப்பாடுகளின் ஆற்றுகையில் அரங்கு மற்றும் அரங்க பின்னணியில் சுமார் எத்தனை பேர் பங்கு பற்றினார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை சுமார் இருநூறுக்கும் அதிகமானவர்கள். சுமார் இருநூறிற்கும் அதிகமானவர்கள். நான்காவது கேள்வி, இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் திருமறை கலாமன்றத்தினால் மேடையேற்றப்பட்ட வேள்வி திருமகன் திருப்பாடுகளின் ஆற்றுகையை நெறியாள்கை செய்தவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திரு தைரியநாதன் JUSTIN எலோட். திரு தைரியநாதன் JUSTIN எலோட். ஐந்தாவது கேள்வி, இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ் ஆயரை சந்தித்த புதிதாக நியமனம் பெற்ற இலங்கை பொலிஸ்மா அதிபர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை தேசபந்து தென்னக்கோன். தேசபந்து தென்னக்கோன். ஆறாவது கேள்வி, இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரி இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு பழைய மாணவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட வறிய மாணவர்களுக்கு கல்வி உதவி வழங்கும் அமைப்பின் பெயர் என்ன என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை இளம் தளிர் உதவும் கரங்கள். இளம் தளிர் உதவும் கரங்கள். ஏழாவது கேள்வி, இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித பத்திரிசியார் கல்லூரியில் நினைவு கூறப்பட்ட கல்லூரி தின திருப்பலியை யார் ஒப்புக் கொடுத்தார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை பொன்சியன், அருட்தந்தை அன்புராசா. அருட்தந்தை பொன்சியன், அருட்தந்தை அன்புராசா. எட்டாவது கேள்வி, இருபத்தி நாலு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் இசை ரசனை நிகழ்வை யார் ஒழுங்குபடுத்தினார்கள் என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை திருமறை கலாமன்ற கலைத்தூது அழகியல் கல்லூரியும் யாழ் பிரதேச செயலகமும். திருமறை கலாமன்ற கலைத்தூது அழகியல் கல்லூரியும் யாழ் பிரதேச செயலகமும். ஒன்பதாவது கேள்வி, இருபத்தாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட புனித வியாழன் மறையுரை சிந்தனையில் CATHOLIC திருஅவையின் மூத்த மகள் என்று அழைக்கப்படும் நாடு எது என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை பிரான்ஸ். பிரான்ஸ். பத்தாவது கேள்வி, இருபத்தாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட அருட்தந்தை சுரேன் அவர்களின் கருத்துக்களம் நிகழ்ச்சியில் பெரிய சனி வழிபாட்டின் பிரிவுகள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. இதற்குரிய சரியான விடை புதிய தீ ஆசீர்வதித்தல் வழிபாடு, இறைவார்த்தை வழிபாடு, திருமுழுக்கு வழிபாடு, நற்கருணை வழிபாடு. புதிய தீ ஆசீர்வதித்தல் வழிபாடு, இறைவார்த்தை வழிபாடு, திருமுழுக்கு வழிபாடு, நற்கருணை வழிபாடு. தொடர்ந்து பொதுக்கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, பாஸ்கா மெழுகுதிரி எதனை குறித்து நிற்கிறது? இதற்குரிய சரியான விடை உயிர்த்த இயேசு கிறிஸ்துவை. உயிர்த்த இயேசு கிறிஸ்துவை.
பொதுக்கேள்வி இரண்டு, பாஸ்கா பவனியில் கிறிஸ்துவின் ஒளி இதோ என்று எத்தனை தடவைகள் சொல்லப்படுகின்றது? மூன்று தடவைகள். மூன்று தடவைகள். மொத்தமாக பன்னிரண்டு கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட அதிர்ஷ்டசாலியை உங்களுக்கு அறிய தருகின்றோம். திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. திருமதி சுதாகர் லெமின், சக்கோட்டை பங்கு. இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை அறிய தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. தொடர்ந்து வினாவிடை ஐம்பத்தி நாலிற்கான கேள்விகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மருதமடு அன்னையின் திருச்சுரூபத்தை எமது யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் எப்பிரதேசத்தில் வைத்து பொறுப்பெடுத்தார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மருதமடு அன்னையின் திருச்சொரூபத்தை எமது யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் எப்பிரதேசத்தில் வைத்து பொறுப்பெடுத்தார் என்று தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவது கேள்வி, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மருதமடு அன்னையின் திருச்சொரூபம் பேராலயத்தில் இருந்து மணியந்தோட்டம் போகும் வழியில் தரித்துச் சென்ற இடங்கள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புனித மருதமடு அன்னையின் திருச்சுரூபம் பேராலயத்தில் இருந்து மணியந்தோட்டம் போகும் வழியில் தரித்துச் சென்ற இடங்கள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. மூன்றாவது கேள்வி, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மடுமாதாவின் வருகைக்கு தயார்படுத்தும் முகமாக நாவாந்துறை பங்கில் முன்னெடுக்கப்பட்ட அன்னையின் திருச்சொரூப பவனி யார் தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மடுமாதாவின் வருகைக்கு தயார்படுத்தும் முகமாக நாவாந்துறை பங்கில் முன்னெடுக்கப்பட்ட அன்னையின் திருச்சொரூப பவனி யார் தலைமையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைக்கல்வி நிலையத்தால் ஒழுங்குபடுத்தப்பட்ட சாதாரண தர பரீட்சையில் தோற்றும் மாணவர்களுக்கான கருத்தமர்வு என்னென்ன பாடங்களில் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் மறைக்கல்வி நிலையத்தால் ஒழுங்குபடுத்தப்பட்ட சாதாரண தர பரீட்சையில் தோற்றும் மாணவர்களுக்கான கருத்தமர்வு என்னென்ன பாடங்களில் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது.
ஐந்தாவது கேள்வி, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்துவின் உயிர்ப்பு விழாவை முன்னிட்டு முல்லைத்தீவு பங்கில் நடத்தப்பட்ட உதைபந்தாட்ட போட்டி யாருடைய நினைவாக நடத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்துவின் உயிர்ப்பு விழாவை முன்னிட்டு முல்லைத்தீவு பங்கில் நடத்தப்பட்ட உதைபந்தாட்ட போட்டி யாருடைய நினைவாக நடத்தப்பட்டது என்று தெரிவிக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்துவின் உயிர்ப்பு விழாவை முன்னிட்டு முல்லைத்தீவு பங்கில் நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிக்கு பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் கிறிஸ்துவின் உயிர்ப்பு விழாவை முன்னிட்டு முல்லைத்தீவு பங்கில் நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிக்கு பிரதம விருந்தினராக கலந்து கொண்டவர் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஏழாவது கேள்வி, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பெரியவிளான் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட காட்சிப்படுத்தல் சிலுவை பாதை யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது? மீண்டும் ஒரு முறை, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் பெரியவிளான் பங்கில் முன்னெடுக்கப்பட்ட காட்சிப்படுத்தல் சிலுவை பாதை யாருடைய ஒழுங்கமைப்பில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. எட்டாவது கேள்வி, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாணம் அடைக்கல அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற உயிர்ப்பு விழா விளையாட்டுப் போட்டியில் பிரதம மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் யாழ்ப்பாணம் அடைக்கல அன்னை ஆலயத்தில் நடைபெற்ற உயிர்ப்பு விழா விளையாட்டுப் போட்டியில் பிரதம மற்றும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டவர்கள் யார் என்று தெரிவிக்கப்பட்டது. ஒன்பதாவது கேள்வி, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதுக்குடியிருப்பில் நடைபெற்ற உயிர்ப்பு விழா விளையாட்டுப் போட்டியில் மென்பந்து துடுப்பாட்டப் போட்டி யாருக்கு இடையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட செய்தியில் புதுக்குடியிருப்பில் நடைபெற்ற உயிர்ப்பு விழா விளையாட்டுப் போட்டியில் மென்பந்து துடுப்பாட்டப் போட்டி யாருக்கு இடையில் நடைபெற்றது என்று தெரிவிக்கப்பட்டது. பத்தாவது கேள்வி, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் எம்மை இறைவனிடமிருந்து பிரிக்கும் முப்பெரும் சக்திகள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் ஒரு முறை, ஆறு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒளிபரப்பப்பட்ட நாளாந்த இறைவார்த்தை சிந்தனையில் எம்மை இறைவனிடமிருந்து பிரிக்கும் முப்பெரும் சக்திகள் எவை என்று தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து பொதுக் கேள்விகள். முதலாவது பொதுக்கேள்வி, இயேசு உயிர்த்தபின் முதலில் யாருக்கு காட்சி கொடுத்தார்? மீண்டும் ஒரு முறை, இயேசு உயிர்த்தபின் முதலில் யாருக்கு காட்சி கொடுத்தார்? இரண்டாவது பொதுக்கேள்வி, எம்மாவுஸ் பாதையில் எத்தனை சீடர்கள் வழிநடந்தனர்? மீண்டும் ஒரு முறை, எம்மாவுஸ் பாதையில் எத்தனை சீடர்கள் வழிநடந்தனர்? மொத்தம் பன்னிரண்டு கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இவற்றுக்கான சரியான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அறியத் தருகின்றோம். பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது, பூஜ்ஜியம் ஏழு நாலு ஒன்று ஆறு இரண்டு ஆறு ஏழு ஒன்று ஒன்பது. நீங்கள் எமக்கு வழங்கும் ஒத்துழைப்பிற்கும் ஆதரவிற்கும் எமது நன்றிகளை கூறி நிற்கின்றோம். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.